Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி காலையிலேயே அத்தை வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா தாத்தாக்கும் பாட்டிக்கும் வந்து விளக்கேற்றி வீட்டில் என்ன டிஃபன் செஞ்சுருக்காங்களோ அதை வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. ஏன்னு நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அத்தை எதுக்குன்னு சொல்லுங்கள்.
ஏன்னா இது வந்து மகாலயபட்ச காலம். மகாலயபட்ச காலம்னா இந்த செப்டம்பர் எட்டுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் அந்த பதினஞ்சு நாள் வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். அதனால் வந்து அந்த பதினஞ்சு நாளும் திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டிலே நம்ம பண்ணிக்கலாம். மேலே மாடியில் போயிட்டு எள்ளும் தண்ணி இறச்சி நம்ம வீட்டில் எது செய்கிறோமோ அந்த டிஃபனை வச்சு படையல் போட்டு சும்மா பதினஞ்சு நாள் வீட்டில் சாமி கும்பிட்டு அவங்கள திருப்திப்படுத்தலாம். அந்த மாதிரி எதனால் சொல்கிறாங்கன்னா, அந்த பதினஞ்சு நாளைக்கும் வந்து பதினஞ்சு பேர் நம்ம வீட்டில் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. திதின்றது மொத்தம் பதினஞ்சு திதி தான். அதனால் எந்த திதியில் யார் யார் இறந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் அந்த பதினஞ்சு திதிக்கும் நம்ம வந்து கொடுத்தோன்னா நம்ம முன்னோருங்க யார் யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த திதி போய் சேர்ந்துரும். இது நம்ம செய்கிறதுனால அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்மளை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த பதினஞ்சாவது நாள் தான் வந்து கடைசி மகாலய பட்ச அமாவாசை, மகாலய அமாவாசை. அந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு அது அதோட முடிஞ்சிடும். இது செய்யறதுனால ரொம்ப நல்லது. நம்ம முன்னோர்களை நம்ம நினச்சி நம்ம நினச்சி வழிபடுறதுனால நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கும் நல்ல எந்த இதுவும் இல்லாமல் அவங்க நின்று பார்த்துப்பாங்க, காப்பாற்றுவாங்க. நான் வந்து இது ஒரு அஞ்சு வருஷமாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து நான் அஞ்சு வருஷமாக பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ப கும்பிடுங்க. இன்னிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. தெரிஞ்ச அன்னையிலேருந்து நம்ம பண்ணலாம். தெரியாத வரைக்கும் பரவாயில்ல, தெரிஞ்சதுனால செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. செஞ்சுட்டு நீங்களும் இந்த பலனை அடைங்க. அவங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். உங்கள் குடும்பத்தையும் எல்லோரும் காப்பாற்றுவாங்க. ஏ நம்மளோட முன்ன முன் முன் ஜென்ம இதெல்லாம் கூட பாவங்கள்லாம் கூட தீரும்னு சொல்கிறாங்க. அதனால் பண்ணுங்க. பண்ணி நீங்களும் பலனடைங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். நன்றி, வணக்கம்.
அத்தை சொன்ன மாதிரி நீங்களும் இதை மாதிரி வீட்டில் சாமி கும்பிடுங்க, அந்த பலன் அடைங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.